அனைவருக்கும் வணக்கம். முதலீடுகளை ஈர்ப்பதாக சொல்லி அமெரிக்காவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ள தமிழக முதல்வர் MK Stalin ரொம்பவே ஜாலி மூடில் இருக்கிறார் போலிருக்கு. சான் பிரான்சிஸ்கோ நகரில் பல்வேறு தொழில் நிறுவனங்களிடம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள இந்த புயல் இப்போது சிக்காகோ நகரில் மையம் கொண்டுள்ளது. அங்கே மாலை நேரத்தில் சிக்காகோ நகரின் கடற்கரையில் எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை என்றபடி பாட்டு பாடி சைக்கிள் ஓட்டி மகிழ்ந்திருக்கிறது. அதனை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர, என்ன தளபதியாரே ஆளையே பார்க்க முடியல என்றபடி சிலாகித்துக் கொண்டிருக்கிறார்கள் உடன்பிறப்புகள். இதற்கிடையே இந்த வீடியோவை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்த காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான ராகுல், சகோதரரே, நாம் இருவரும் எப்போது சென்னையில் சைக்கிள் ஓட்டி மகிழப் போகிறோம் என்று கேட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்துள்ள முதல்வர் MK Stalin, வாருங்கள் சகோதரரே, தங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது சென்னைக்கு வாருங்கள். நீங்களும் ஃப்ரீயா தான் இருக்கீங்க, நானும் ஃப்ரீயா தான் இருக்கேன். ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்டி மகிழ்வோம். உங்களுக்கு தர்றதுக்காக என்கிட்ட இனிப்புகள் இருக்கு. நீங்க சென்னைக்கு வர்றப்போ சைக்கிள் ஓட்டி முடிஞ்சதும் அந்த இனிப்புகளோடு என் வீட்டில் வைத்து தென்னிந்திய அறுசுவை உணவுகளையும் ஒரு பிடி பிடிக்கலாம்னு சொல்லி இருக்கார். அவர் ஊதுறதையும் இவர் ஆடுறதையும் பார்க்கிறப்போ தெய்வ மகன் சிவாஜியையும் தேவர் மகன் கமலையும் பார்க்கிற மாதிரியே இருக்கு. எதை வச்சு அந்த மூஞ்சி சிவாஜின்னும் இந்த மூஞ்சி கமல்னும் சொல்றேன்னு கேட்காதீங்க. ரெண்டு பேருமே மகா நடிகருங்க. நன்றி.